ஹிந்தி பாட்டுலாம் போடுவாங்க இல்லையா? நமக்கு ஹிந்தியில என்னன்னுமே தெரியாது. ஆனா ஹிந்தி பாட்டு போடுவாங்க, அதுக்கும் ஆடுவான். சிங்கள பையில அதுக்கும் ஆடுவான். பஞ்சாபி பாட்டு அதுக்கும் ஆடுவான். என்ன அது என்ன விளக்கமே தெரியாது. அந்த இசைக்கு அவன் ஆடுவான். அந்த இசைக்கு நம்மளும் கையை எப்படி சொடக்கு விட்டு விட்டு நம்ம என்ன செய்வோம்? நமக்கு அது ஒண்ணுமே தெரியாது. அவன் ஏக்குத்தோ தீன்னு சொல்றானா இல்ல சார் பாஞ்சி சொல்றானான்னு தெரியாது. நம்ம என்ன செய்வோம்? சாப் சூப் சாப் அப்படின்னு சொல்லி நம்மளும் கையை அப்படி சொல்லி சொல்லி நம்ம அந்த பாட்டை என்ன செய்வோம்? நம்மளும் பாடுவோம். நம்ம பாடிட்டு அப்படியே ஆடுவோம் இல்லையா? அப்ப இசை சினிமா பழக்கம் இருந்தனால அந்த இசைக்கு பின்னாடி இசையில தான் இன்னைக்கு சபைகள் இசை இல்லாத ஒரு பாட்டு படிச்சா எவன் பாப்பான்? யாரு கேப்பா? முழு கிறிஸ்தவ சபைகள் இன்னைக்கு எங்க பாழாய் போயிருக்குன்னா லூசிபருடைய மேல தாளங்கள் கீத வாத்தியங்களுக்குள்ளே சிக்கி இன்றைக்கு இவர்கள் எங்க ஏறி இருக்கிறார்கள் என்றால் மத்தேயு 24:15 படி பரிசுத்த ஸ்தலத்திலே ஏறி இவர்கள் கிறிஸ்துவின் உபதேசத்தை அழிக்கிற அந்தி கிறிஸ்து.